காலக்கண்ணு சரியான உடம்பு. எவ்வளோடா சொன்னீங்க?
5 சொல்லி 14 ரூபாய் சொன்னேன்.
14. 14,000. பல்லடா? பல்லா? பல்ல வந்து வைக்கல. 21,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு வந்து போடல. கிடாரி கண்ணு. 21,000 சொல்றாங்கன்னா 20க்குள்ள வந்து முடிப்பாங்க வாங்குறவங்க. நல்லா தான் இருக்கு கிடாரி. எல்லாம் இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி வாங்கிட்டாங்க போல, புடிச்சிட்டு போயிட்டாங்க. கண்ணுக்குட்டி நல்லா தான் இருக்கு, புடிச்சிட்டு போறாங்க. கிடாரி கண்ணு தான், நல்லா இருக்கு மாடு கண்ணு. அதாவது வியாபாரம் வந்து பேசுறாங்க. மாடு ஒருத்தர், கண்ணு ஒருத்தர், தனித்தனியா வந்து வாங்குறாங்க. 30,000க்கு மேல வந்து மாடு மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் வளர்ப்புக்கு வந்து போகுமான்னு கேட்டீங்களா? டவுட்டு தான். வளர்ப்புக்கெல்லாம் வந்து கொண்டு போக மாட்டாங்க. ஆனா நல்லா இருக்கு, ஆனா வளர்ப்புக்கு வந்து போவாது. இந்த மார்க்கெட்ல முக்கால்வாசி வந்து வளர்ப்புக்கு வந்து போவாது.
பொண்ணு கொடுத்தா படிவாவது நினைக்கிறேன்.
நல்லா ஜோடியா இருக்கு கிடாரி.
நல்லா இருக்கு கிடாரி. நல்லா வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். 70,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க, அது வந்து நல்லா இருக்கு. ரன்னிங் கூட வந்து ஆகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது ஒண்ணு நல்லா இருக்கு கண்ணு, நல்லா உடம்பு இருக்கு. கிடாரி கண்ணு. ஏதாவது வியாபாரம் வந்து பேசுறாங்க. மாடு கண்ணோட இருக்கு. அந்தாட்ட வந்து மாடு இருக்கு பாருங்க. நல்லா கண்ணுக்குட்டி வந்து சுறுசுறுப்பா இருக்கு. பாய்ச்சலம் வந்து இருக்கு. இங்க வந்து தெருவுல வந்து போட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. நல்லா வந்து சுறுசுறுப்பா இருக்கு பாய்ச்சல் எல்லாமே. 22,000 சொல்றாங்க. அதான் இது வந்து கிடாரி நல்லா சன மாடா என்னன்னு தெரியல. நல்லா அந்த மடி இருக்கு. இல்ல கண்ணு போட்டுருச்சா இல்ல சனையான்னு தெரியல. சின்ன மாடு தான். நல்லா ரெண்டுமே வந்து நல்லா வந்து மடி இருக்கு. இதான் கண்ணு மாடானா? பல்லுடா 4 பல்லா? ஓ, கண்ணு மாடு தான், 4 பல்லு. நல்லா இருக்கு மாடு. என்ன விலை அது ஜோடி? 55. 55,000 ஜோடி. இது வந்து பாருங்க கிடாரி, நல்லா உடம்பு. வணக்கம்.
எல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்களா இருக்கு. இல்லை, இங்க வந்து ஒரு சன மாடு வந்து இருக்கு. சன மாடு தான் போல. நல்லா இருக்கு பார்க்க. நல்லா காரி இது. எத்தனை மாசம் ஆகுது? 9 மாசமா? பல்லுடா? நாலு பல்லா. ஃபர்ஸ்ட் அது ரெண்டாவதா? ஃபர்ஸ்ட் தானா? ஓ, நாலு பல்லு, 9 மாசம் நடக்குது. என்ன விலைண்ணா?
34 சொல்றாங்க.
34ஆ? 34 சொல்றாங்க. அதான் கிடாரி கண்ணு தான். இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து பார்ப்போம். நான் இதெல்லாம் வந்து தெருவில் ஏதோ போட்ட எருது போல. பொட்டு மஞ்சள் இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஏதோ தெருவில் போட்டு இருக்கானா? போட்டு பல்லு? ஓ, நாலு பல்லு. ஏதோ தெருவில் போட்டு இருக்காங்க. இது என்ன விலைண்ணா? 35. அப்படியே வந்து இந்த சைடு வந்தவங்கெல்லாம் ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாம் கை கறவைங்க.
இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு மாடுங்க. ஏன்னா சின்ன ஒரு சந்தை தான், பெரிய ஒரு மார்க்கெட் வந்து கிடையாது. ஏதோ பக்கமா இருந்தா வந்து பாருங்க. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு மாடுங்க நல்ல மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி மாடாலும் நீங்க வந்து வாங்கலாம். ஸோ கை கறவையில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகாதான்னு கேட்டிங்களா, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசான மாடுங்க தான். ஆனா வந்த உடனே வந்து இந்த மார்க்கெட்ல வந்து சேல்ஸ் ஆகிடும். ஆனால் வந்து அதிக ரேட்டுக்கு வந்து விற்க முடியாது. இல்லை, இந்த சைடு வந்து வெள்ளை கலரா வந்து இருக்கு பாருங்க. அது வந்து கிடாரி நல்லா இருக்கு. ஹைட்டு கம்மி தான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எல்லாம் வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் மூணு மாடு கொண்டு போறாங்க. எல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்கு. இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கொண்டு வந்தீங்களா உடனே வந்து வியாபாரம் வந்து பண்ணலாம். ஆனா வந்து எந்த ரேட்டுக்கு வந்து கேட்பாங்கன்னா வளர்ப்பு ரேட்டுக்கு வந்து கேட்க மாட்டாங்க. மேக்சிமம் நீங்க நினைச்ச ரேட்டுக்கு வந்து விற்க முடியாது. இது வந்து நல்லா இருக்கு ஜோடி கிடாரி. அந்த சைடு இருக்குது நல்லா லென்த் இருக்கு. இன்னும் பல்லே போடல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரப்பம் மாட்டு சந்தையில வந்து இந்த கண்ணை தான் வந்து வாங்கணும் நம்ம. நல்லா வந்து பில்லு குளுத்தி எல்லாமே வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய குட்டி. எப்படியும் வந்து ஒரு 7 மாசம் கண்ணு இது. உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து மேய்ச்சல் எல்லாம் வந்து எடுத்துக்குது.